அப்படின்னா அடுத்தபடியா சுவாமி நம்ம மனசு இறை பக்தி தான் தேடணும். இறைவன் சேர்த்து இறையும் தேடு. இறைனா உணர்வு, இறையும் அப்படின்னா சுவாமி. இப்ப இன்றைய ஜெனரேஷன் குழந்தைகளுக்கு பக்தினா என்னன்னு தெரியலன்னாலும் பரவாயில்ல, கோயிலுக்கு போனாலும் போகல அப்படின்னா நம்ம எல்லாம் வல்ல பரம்பொருளான சுப்பிரமணிய சுவாமியுடைய அனுகிரகம் கிடைக்குங்கிறார். அவன் அருளாலே புரியுதா சுவாமி? அது அது இல்லாம நம்ம சுப்பிரமணியருடைய அருளருள் சிவசக்தி சுப்பிரமணியருடைய அனுகிரகம் என்னன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி சங்கல்பம் ஆயிடுத்து. என்ன பிரார்த்தம் இருக்கோ அவாவா என்ன பிரார்த்தம் அப்படின்னாலும் நம்ம கிரகத்துல இருக்கக்கூடியவாளுக்கு அதிசீக்கிரமே கல்யாணம் ஆகாத பசங்களுக்கெல்லாம் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும். கல்யாணம் ஆகாதுங்கிறது சில பேருடைய ஜாதகத்துல சொல்லுவா, சுவாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணி வைங்க சீக்கிரம் வரன் அமையும்னு சொல்லுவா. ஜாதக தோஷத்துல சொல்லுவா, ரெண்டு மாங்கல்யம் திருக்கல்யாணம் பண்ணி வைங்க சீக்கிரம் கல்யாணம் ஆகும்னு சொல்லுவா. ஒரு சாதாரணமா ஒரு திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னா இன்னைக்கு ஒரு ஒரு ஸ்தலத்துல போய் ஒரு ஆலயத்துல, இப்ப நம்ம எங்க என் கோயிலே பாத்தீங்கன்னா ஒரு திருக்கல்யாணத்துக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் செலவாகும். உண்மையே சொல்றேன், நான் பூஜை பண்ற கோயில்ல ஐம்பதனாயிரம் ரூபாய் செலவு, முன்னாடியே பணம் கட்டணும். ஏன் ஐம்பதனாயிரம் ரூபாய் செலவுன்னா ஒரு நூறு பேருக்காவது அன்னதானம் பண்ணுவோம் அன்றைய அன்றைய நாள். அந்த மாதிரி. ஆனா நான் கொங்கு நாடை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல அதெல்லாம் செலவு பார்க்க மாட்டேன். ஆனா நமக்கு என்ன ஒரு ஒரு தருணம் அப்படின்னா, இந்த நமது ஆலயத்திலே பொதுவாக இந்த திருக்கல்யாணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரிதான் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதே மாதிரி நம்ம பங்குனி உத்திரத்துக்கும் திருக்கல்யாணம் வைபவமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவாவா எல்லாருமே ஒவ்வொரு ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு விதமா இந்த சுவாமிக்கு நாம நன்கொடை கொடுத்திருப்போம். பணம் இருக்கிறவா பணமா கொடுத்திருப்பா, பொருள் இருக்கிறவா பொருளா கொடுத்திருப்பா, பணமும் இல்லை பொருளும் இல்லை அப்படின்னா உடல் உழைப்பு மூலியமா கொடுத்திருப்பா. அந்த மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு விதத்துல நம்ம சுவாமிக்கு அனுகிரகம் கைங்கரியம் பண்ணிருக்கோம். இவாதான் பண்ணாரு அவங்க தான் பண்ணாருங்கிறது இல்ல. சாதாரணமாக ஆலயம் வந்து ஒரு கூட்டு கூட்டினாலே போதுங்கிறார் சாமி. காசு தான் தரணும், பணம் தான் தரணும், பொருள் தான் தரணும் இல்ல. ஆலயம் வந்து அந்த ஆலயத்துல கூட்டுனாலே போதும். அது ஒரு கைங்கரியம், அது ஒரு கைங்கரியம். அந்த மாதிரி அவ அவளுக்கு முடிந்த மாதிரி ஒரு கைங்கரியம் பண்ணியிருக்கான். அதனால எல்லாம் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தற்பொழுது அம்பாளுக்கும் திருக்கல்யாணமானது நடைபெற உள்ளது. மனசார நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம கிரகத்துல இருக்கக்கூடியவாளுக்கு நல்ல விதமா வரன்கள் அமையணும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு உண்மையிலே குழந்தை பாக்கியம், அதாவது சுவாமியினுடைய அனுகிரகம் என்னன்னா, சுப்பிரமணியனுடைய அனுகிரகம் பாலமுருகன்னு பேரு அவருக்கு. எல்லா சுவாமிக்கும் இல்லை, இந்த சுவாமிக்கு மட்டும் பாலமுருகன் ஒரு பேரு. குழந்தையா விளையாடுவாராமா. நீ குழந்தையா பார்த்தா நான் குழந்தையா வருவேன்.
நீ என்ன ராஜ தோற்றத்தோட பார்த்தா நான் ராஜ தோற்றத்தோட வருவேன். என்ன நீ ஆண்டியா பார்த்தா நான் ஆண்டியா தான் வருவேன். நான் எப்படி பா நீ என்னை எப்படி பாக்குறியோ நான் அப்படிதான் வருவேன். சுவாமி மட்டும், இந்த சுவாமி மட்டும்தான். அதான் முருகனுடைய விசேஷம். புரியுதா? ஏன் முருகனுக்கு எவ்வளவு சிறப்புகளா சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, நம்ம ஊர்ல எவ்வளவு அருமையான ஸ்தலம், ஒரு பொக்கிஷம் கிடைச்சிருக்கு நமக்கு. டெய்லி வான்னு சொல்லல சுவாமி. சுவாமி டெய்லி கோயிலுக்கு வா, டெய்லி என்ன தீபம் போடு, டெய்லி ஏதோ நெய்வேத்தியம் வைன்னு உங்ககிட்ட கேட்கல சுவாமி. போற போக்குற மனசார ஒரு கற்பூர வை. யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் நன்னுரைத்தானே. இது தமிழ் தான், தமிழ்ல ஒரு விளக்கம். யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை. நீ மல்லியரும்பு எடுத்துட்டு வா, முள்ளெரும்பு எடுத்துட்டு வா, எனக்கு அந்த பூதா வேணும் இந்த பூதா வேணும்னு சுவாமி என்னைக்குமே கேட்கல. யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை தான் கேட்கிறார். மனசார ஒரு இலையை பறிச்சு கொண்டு வந்து என் சிரசுல வைடா போதுங்க. யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கொரு வாயுரை. அப்படின்னா பசுமாட்டுக்கு ஒரு அகத்துக்கீரை கட்டு வாங்கி கொடுங்கிற. யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி சாப்பிட்டுன்னு ஒரு பிடி எடுத்து வைங்கிறார். யாருக்கோ ஒரு பிடி சாதம் கொடுங்கிறார். அவ்வளவுதான் சொல்றார் அவர். அந்த மாதிரி யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் நன்னுரைத்தானே. நல்லதே நட, நல்லதே சொல்லு, நல்லதே பேசுங்கிறார். போதுங்கிறார், உனக்கு நல்லதே நடந்துருங்கிறார். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் சுவாமி சொல்லியிருக்கார். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாத்தியம் ஒரு கீர்த்தனை ஆயிடுச்சு. நான் எதிர் சரவணா அந்த மாலையை தூக்கி ஏய் ககடா பூமா விடாதே, காயிடா பூமா விடவாடா. நான் சொல்றேன், மாலையை போடு.
அக்ஷதை மனிஷா கல்யாணத்துக்கு போட்டு தான் அக்ஷதை நாம ஆசீர்வாதம் பண்ணணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த மஞ்ச அரிசியே சுவாமிக்கு ஆசீர்வாதம் பண்ற அளவுக்கு நாங்க பெரியவங்க இல்லை. அதனால சுவாமி தான் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார். அண்ணா இங்க கேட்டார், அதனால தான் இப்ப சொல்றேன். அக்ஷதையை போட்டு ஆசீர்வாதம் பண்ற அளவுக்கு சுவாமியை விட நாம பெரியவங்க இல்லை. அதனால திருக்கல்யாணம் பொறுத்த சுவாமியுடைய திருக்கல்யாணத்துல மஞ்ச அரிசி உங்களுக்கு வந்து சுவாமியே அனுகிரகம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணுவார். அதான் திருக்கல்யாணத்துடைய. ஏன்னா மஞ்ச அரிசி கொடுக்கலன்னு நினைக்க கூடாது, சரியா? சுவாமிக்கு ஆசீர்வாதம் பண்ற அளவுக்கு நாங்கள் பெரிய மனுஷன் இல்லை. அதனால மஞ்ச அரிசி சுவாமியினுடைய சாமியே வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார். அண்ணா ஒரு கீர்த்தனை, ஒரே ஒரு கீர்த்தனை, அதுக்கப்புறம் மாலை மாத்திக்கலாம். ஒரே ஒரு கீர்த்தனை ஆசீர்வாதம் பண்ணிக்கலாம். எடுத்து மாலை ஹல்லே ஏ மாலை ஹல்லோ ரா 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 அவசர போட ஹோனா பிதுரோ ஹோனா எல்லாம் யூடியூப் போய் ஏ தே மாலை ஹல்லரா தே மாலை ஹல்லரா கல்ல செத்த மாலை கல்லரா ஆயிரா ஐயா பிள்ளை நான் தங்கிட்டு கல்லேரா ஆசீர்வாத் கேட்டாரா.
काय वो धुमांग हणायचे मोठा धुमांग அங்கே பெரிய இது. ஆ துணி ஆகுறா தோவி தோவி ஹல்லே சனங்க ஹொரார் ஹொராமி காயம் போட்டே. ஆ அருணே. ஓம் ஸ்கந்தாய நமஹ, ஓம் முருகாய நமஹ, ஓம் சண்முகாய நமஹ, ஓம் வாணேத்திரசுதாய நமஹ, ஓம் பிரபுவே நமஹ, ஓம் லிங்காய நமஹ, ஓம் கிருத்திகாசனே நமஹ, ஓம் மயூரவாகனாய நமஹ, ஓம் முருகாய நமஹ, ஓம் பார்வதி பிரியநந்தனாய நமஹ, ஓம் சிவசுவாமினே நமஹ, ஓம் வீரசுவாமினே நமஹ, சர்வசுவாமினே நமஹ, ஓம் சனாதனாய நமஹ, ஓம் கிருஷ்ணாய நமஹ, ஓம் நமஹ, ஓம் கோரஹிருதயாய நமஹ, ஓம் வாமனேமுகாய நமஹ, ஓம்
ஓம்
श्री நங்குடி சிவசக்தி அருளவல் வேலவ சுவாமியா பிரார்த்தன புஷ்பமாலிகாம் சமர்ப்பியாம். அஸ்ய தேவஸ்ய நம்ம சிவசுப்பிரமணிய முருகனுக்கு உலகெல்லாம் அம்பலத்தாழ்வான் உலகஞ்சின் ஜோதியன் அம்பலத்தாழ்வான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வாழ்வுகள் வளாதைக மணிவலம் அண்ணன் கோன்முறை அரசு செய்ய குறைவில்லா உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்குக. நற்றமை மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா.
ஹர ஹர மகாதேவ்.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, நங்குடி சிவசக்தி வேலவனுக்கு, வேல் முருகா. தேவதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாः விசேஷ பிரார்த்தனை புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. அப்படியே அந்த இடத்துல உட்கார்ந்தபடியே அடுத்து உள்ள தி- மகா தீபாராதனை தீபாராதனை முடிஞ்ச உடனே விபூதி பிரசாதம் தருவோம். ஓம் ராஜாய பிரகத்தநாயகினே. சிவகோத்திரபவஸ்ய சரமணாக.
சட்டுன்னு மாத்தணும். இந்த நேரத்துல வரும் இதுல மைக்கு.
மெதுவா படிக்கலாமா? அவர் பேர் என்ன? எப்படி கூப்பிடுவீங்க? அஸ்ய ஜென்ம நட்சத்திரே ஜன்மராசு ஜாதஸ்ய அஸ்ய தர்மபத்னி நாம்யாः உங்க பேரு. ஜென்ம நட்சத்திரே ஜன்மராசு ஜாதஸ்ய காந்தா நாம்யாः பாக்கிய பிரத்யர்த்தம் சகல தோஷ நிவர்த்தியர்த்தக வஸ்து வாகன ஐஸ்வர்ய அனுகூல சித்தியர்த்தம் கண்ணிஷ்டி அகோரடிஷ்டி தற்காலிக.
பண்ணும் பொழுது அந்த மலரானது வாடிடும், மாலையில வாடிடும். இந்த மந்திர புஷ்பமானது சொல்லக்கூடிய இந்த மலர்களை பிரார்த்தனை பண்ணி இறைவனுடைய திருவடியில சமர்ப்பணம் பண்ணும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தம் நிறைவுமா அப்படின்னு சொல்லி இந்த மந்திர புஷ்பமானது சொல்ல போறோம். இந்த பிரார்த்தம் அதாவது உள்ளம் உருகி, முன்னாடியே சொன்னேன், உள்ளம் உருகி அவனருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னா காதலாகி கசியணுங்கிறார் சுவாமி. காதலாகி கசியணுங்கிறார். காதல்னா பிரியம், அன்பு. ஒரு சுவாமியை பார்த்தா நம்ம தெரியாம காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கணுமா, கண் அப்படி கசியணுங்கிறார் சுவாமி. அதான் சொல்றார், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓதுவார் தம்மை மெய்ப்பொருள் காண்பது நாதன் நாமம் நமச்சிவாயமே. ஒரு சில பேரை பார்த்தா போய் சாமி கிட்ட நின்னா தர தர தரன்னு கண்ணுல தண்ணி ஊத்தும். சில பேர் கிண்டல் பண்ணிட்டு போவா, புரியுதா? ஆனா அது உண்மையான பக்தியா இருக்குமா. பக்தி சுவாமியை போய் அப்படி அப்படி கும்பிடுங்கிறார், அது போதுங்கிறார். சரியா? எதுக்கு ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னா செய்யறோம்னா எவ்வளவு செலவு பண்ணியிருப்போம், எவ்வளவு செலவு பண்ணியிருப்போம். இந்த செலவுனா எவ்வளவு செலவு, இன்னைக்கு காலகட்டத்துல இந்த பொருளாதாரத்துல எவ்வளவு செலவு பண்ணியிருப்போம். காத்தால இருந்து எத்தனை மெனக்கெட்டு இந்த அண்ணாலாம் மெனக்கெட்டு இருக்காரு. நான் பார்த்தேன் இன்னைக்கு காலையில இருந்து எல்லாருமே சரி, இன்றைய பத்து நாள் பூஜைக்காரங்களும் நிறைய மெனக்கெட்டு இருக்காங்க. இவாளுக்கெல்லாம் ஒரு பிரா இது இவெல்லாம் என்ன பெருசா அது கேட்டுற போறா? நல்ல விதமான கை கால் ஆரோக்கியமும் நல்ல விதமான ஒரு வேலைகளும் அதுதான் நம்ம ஆசைப்பட போறோம். அது எல்லாமே நம்ம சுவாமிகிட்ட எப்படி கொடுத்தா அவர் கொடுப்பாரோ அந்த அதான் பிரார்த்தனை. அதனாலதான் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்கிற. அசே தேவதேவஸ்யாஹ யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாமாஹ புஷ்பவான் பவதி ஆயதனவான் பவதி ஏவம் வேத யோபாமாயதனம் வேத. முருகனுக்கு
அரோகரா! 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 அரோகரா!
சகலவாத்தியம். ஓம் ராஜாதிராஜாய பிரகத்தகாயினே நமோ.